என் அன்பு ஜனங்களே, இந்த வீடியோவை தவிர்க்காமல் பாருங்கள். தீவினையாலும் சாபத்தினாலும் குழப்பத்தினாலும் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கிறீர்களா? நான் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? இவைகள் அனைத்தும் பறவை பறந்து போவது போல் உங்களை விட்டு பறந்து போகும். திடமானதாய் இரு.
என் அன்பு ஜனங்களே, ஓர் அற்புதமான காரியத்திற்காக நீங்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்ய வந்துள்ளீர்கள். உங்கள் வாழ்வில் அநேக பிரச்சனைகள் காணப்படுகிறது. அந்த பிரச்சனைகள் நம்மை விட்டு நீங்கவில்லை, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. வானமும் பூமியும் மாறலாம், என் பிரச்சனை மாறவில்லை என்று புலம்புகிறீர்களா? குடும்ப பிரச்சனை, பல்வேறு வியாபார பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு மாறாமல் இருக்கிறது. உங்களுக்கு கீழ்ப்படியும் மாற்றிப் போடுவேன். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று நீங்கள் கட்டளையிடும் போது அவை உங்களுக்கு கீழ்ப்படியும். கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த பெண் பிசாசு எங்கள் குடும்பத்தை விட்டு எப்படி போவாள் என்று நீங்கள் புலம்புகிறீர்களா?
கடுகளவு விசுவாசத்துடன் அத்திமரம் எவ்வளவு சீக்கிரமாய் பட்டு போய்விட்டது.
பெண் பிசாசு எங்கள் குடும்பத்தை விட்டு பிடுங்கி சமுத்திரத்தில் போடு என்று நீங்கள் கட்டளையிடுங்கள். அவை இடையே உள்ள உறவை விட்டு, என் பிள்ளைகளை விட்டு, என் கடன் பிரச்சனையை விட்டு, என் வீட்டை விட்டு, என் தொழிலை விட்டு, என் குடும்பத்தை விட்டு, என் சொந்த இடத்தை விட்டு பிடுங்கிப் போட்டு சமுத்திரத்திற்கு போ என்று சொன்னால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் மலை போன்ற பிரச்சனை பனி போல் நான் மாற்றித் தருவேன்.
நல்ல மரமாயிருந்த உங்கள் வாழ்க்கை விஷச்செடியாக மாறியிருந்தாலும் கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், அவை உங்களுக்கு கீழ் நிறைவேறும். மத்தேயு 21ஆம் அதிகாரம். இந்த அத்திமரம் எவ்வளவு சீக்கிரமாய் பட்டு போய்விட்டது. நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசமாயிருந்தால் உங்கள் மழை போன்ற பிரச்சனைகள் சமுத்திரத்தில் விழட்டும் என்று கடுகளவு விசுவாசத்துடன் சொன்னால் போதும், அவை மாறிப்போகும். குடும்ப வாழ்வில் முளைத்த விஷ செடி வேரோடு பிடுங்கப்படும். வியாபாரத்திலும் குடும்பத்திலும் பிள்ளைகளை விட்டும் பிள்ளைகளிடத்திலும் இருக்கும் பிரச்சனைகள் உங்கள் கடுகளவு விசுவாசத்தினால் வேரோடு பிடுங்கப்பட்டு சமுத்திரத்தில் போடப்படும். உங்கள் குழந்தைகள் வேலை பார்க்கும் இடத்திலும் நீங்கள் வசிக்கும் இடத்திலும் பிரச்சனையை எல்லாம் மாறிப்போகும். கடன் தொல்லை வியாதியிலும் குடும்பத்து பிரச்சனைகளிலும் ஒரு மாபெரும் மாற்றம் நடக்கச் செய்வேன். நீங்கள் விஷச்செடிகளை உங்கள் குடும்பத்தில் இருந்து பிடுங்கி சமுத்திரத்தில் போடுவீர்கள். கடுகளவு நம்பிக்கை விசுவாசம் இருந்தால் போதும், நீங்களே அந்த விஷச்செடியை பிடுங்கி போடுவீர்கள்.
அவர்களும் இதை பின்பற்றட்டும். வளரும் குழந்தைகளை வேத வசனங்களையும் வாசித்து புரிந்து அதன்படி வாழவும் போராடவும் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். தேவ விசுவாசத்தை சொல்லிக் கொடுங்கள். உங்கள் குழந்தைகளை ஒலிப மரக்கன்றுகள் போல் வளர வேண்டும். அவர்கள் வாழ்வில் உள்ள விஷ செடிகளை பிடுங்கி சமுத்திரத்தில் போடுங்கள். உங்கள் குழந்தைகள் வாழ்வு, உங்கள் குடும்பம், உங்கள் தொழில் வியாபாரம் சிறந்திருக்கும்.